ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1581, 27/1/2024 சனிக்கிழமை. பாரதனில் பேர் அற்புதம் நிகழ்த்த பரோபகார ஞான வித்து விதைத்துமே வரமாக உலகோருக்கு ஞானம் அருளுகின்ற வள்ளலே வாழுகின்ற ஞானியே ஞானியே ஆறுமுக அரங்கனே, ஞானமதில் உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் கனிவு கொண்டு ஞான அறிவுரை ஆசி. சோபகிருத வருடம் தை மாதம் 13ஆம் நாள் 27/1/2024 சனிக்கிழமை. கண்டுரைப்பேன் அரங்கன் உன் சக்தி பெருக வேண்டி வேண்டிய இந்த கலியுகத்தில் விடாது உலகோரை ஞான வழிக்கு தொண்டு வழி அழைத்து தர்ம பலம் வழங்கி தெளிவூட்டி தொடர்ந்து தர்ம ஞான பாதையில் பாதைதனில் உலகோர் அகலாத வண்ணம் பழுதின்றி வழிநடத்தும் குரு அரங்கனே, ஆதரவாய் உன் தர்மத்தை காக்கும் மக்களெல்லாம் அகிலத்தில் ஞானியாவது உறுதியப்பா. உறுதி தந்து உன் வழி ஒரு மாபெரும் கூட்டத்தை உலகை மாற்றும் மகா சக்தியாக மாற்ற உள்ளேன். உள்ளபடி உன்னால் சரணாகதி உயர்வு பட என் வழி வந்தவர்களுக்கெல்லாம் மண்ணுலகில் ஞானிகளாகும் வாய்ப்பு சடுதி கிட்டும் மகான்களாகவே அரங்கன் உன் வழி. உலக மக்கள் மண்ணுலகை மாற்றுகின்ற இந்த அற்புதமான ஞானர் சித்தர் காலத்தில் காலமதில் இவர்களெல்லாம் ஞானிகளாக வாழ்ந்து கலியுகத்தை மாற்றி ஞான யுகமாக ஞானவான்கள் ஆளுகின்ற ஞான பூமியாக ஞான ஆட்சி காலமாகவே அற்புதம் சடுதி நிகழக்கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.